இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ வந்து ஒரு illegalaffair, ஐ மீன் கள்ள தொடர்பு ரிலேட்டட். அது தனம் தனம் தான் 1008 illegalaffair நடந்துட்டுருக்கு. அது அப்பப்போ வெளியே இது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அதை பாருங்கள். பார்த்த பிறகு நம்ம பேசுவோம்.
சந்திரபுரம் பொன்னன் வட்டம் பகுதியைச் சேர்ந்த சிவா தனது மனைவி சந்தியாவை தனியாக வீட்டில் விட்டுவிட்டு பெங்களூருவுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். கடந்த 11ஆம் தேதி சந்தியா சடலமாக கிடந்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். சந்தியாவின் தொலைபேசியை ஆராய்ந்து அதன் பேரில் விக்னேஷ் மற்றும் குமரேசனிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. குமரேசனும் சந்தியாவும் கடந்த 7 ஆண்டுகளாக தகாத உறவில் இருந்ததும், குமரேசன் சிங்கப்பூர் சென்ற நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவருடன் சந்தியா தகாத உறவில் இருந்ததும் தெரியவந்தது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு குமரேசன் சொந்த ஊர் திரும்பிய நிலையில் விக்னேஷுடனான தகாத உறவு பற்றி அறிந்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். கடந்த 10ஆம் தேதி இரவு வீட்டில் தனியாக இருந்த சந்தியாவை கழுத்தை நெரித்து குமரேசன் வலுக்கட்டாயமாக உடலுறவில் ஈடுபட்டதால் சந்தியா மயக்கமடைந்த நிலையில் குமரேசன் அங்கிருந்து தப்பியுள்ளார். பின்னர் அங்கு வந்த விக்னேஷ் சந்தியாவை அடித்து துன்புறுத்தி மயக்க நிலையில் உடலுறவில் ஈடுபட்டதால் உயிரிழந்தது தெரியவந்தது. இதையடுத்து விக்னேஷ் மற்றும் குமரேசனை போலீசார் கைது செய்து திருப்பத்தூர் மாஜிஸ்திரேட் முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்க. அந்த வீடியோலேயே உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டையும் சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கணவன் மனைவி, சிவான் ஒரு கணவரும் மனைவியை விட்டுட்டு அவர் வந்து பில்டிங் வேலைக்காக பெங்களூர் போயிடுறாரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அங்கே வந்து குமரேசன் ஒருத்தன் வந்து அவங்க கூட கள்ள தொடர்பு வச்சுருக்கான் கடந்த 7 வருடமாக. அவனும் வந்து இப்போ வெளிநாடு போயிட்டான். குமரேசன் போனோடனே அந்த இடத்த வந்து விக்னேசன் ஒருத்தர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாரு. குமரேசன் அந்த கள்ளக்காதலன் அவன் அங்கே வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்தப்போ நான் இல்லாத நேரத்தை வேற ஒருத்தன் கூட ஏதோ சொந்த புருஷன் மாதிரி வந்து சண்டை போட்டிருக்கானு. ஸோ ஃபைனலாக வந்து இந்த குமரேசனும் விக்னேசனும் வந்து சேர்ந்து அந்த பிள்ளையை வந்து தனித்தனியாகவே வந்து வற்புறுத்தி ரொம்ப செக்ஸுவல் டார்ச்சர் கொடுத்து கொன்று இருக்காங்க அப்படின்னு தான் செய்தி அது. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, even if you guys are வந்து really very good in investigation, ஒரு கண்ணை பார்த்தே வந்து இவன் நல்லவன் இல்லை கெட்டவன் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிச்சி சொல்ல முடியும்னா, ஏன்னா வந்து கொரியன் படம் மெமரிஸ் ஆஃப் மர்டர்னு இருக்கும். அதில் ஒரு போலீஸ் வருவார், நான்லாம் வந்து ஒருத்தனை பார்த்தோன்னே சொல்லிடுவேன் இவன் அக்யூஸ்டா இல்லையா அப்படின்னு. அப்போ உடனே அந்த ஹையர் ஆஃபீஸர் வந்து சொல்லுவார், எங்கே அந்த 2 பேரில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து தம்பி, இன்னொருத்தன் வந்து அந்த பொண்ணுடைய காதலன், இதில் எவன் காதலன் எவன் வந்து தம்பி அப்படி சொல்லுன்னு வந்து
얘들 얼굴을 딱 보다 보면은 어느 순간에 감이 딱 와. 직감적으로. 예, 반장님들. <clears throat> 내가 다른 거 몰라도 이 사람 보는 눈은 있다는 거 아닙니까? 그래서 이 순사밥도 먹는 거고 애들 다 나보고 무당눈깔 무당눈깔 하는 이유가 따로 있다니까.
그러면은 저기 앉은 저 두 눈 보이는 게?
둘 중에 한 놈은 강간범이고 또 한 명은 피해자 오빠다 그 말이에요. 그러니까 피해자 오빠가 지 여동생 이거 한 놈을 잡아가지고 왔다 그거예요. 응? 한 놈이 강간범인지 한번 알아맞혀 보시오.
அதே மாதிரி இந்த இதில் இவ்வளோ நேரம் அந்த இதை சொன்னாங்க. அது பாருங்கள், குமரேசனும் ஒருத்தன் வந்து இது பண்ணியிருக்கான். ஸோ அண்டு இன்னும் illegalaffair வச்சுருந்துருக்கான். அண்டு விக்னேஷனும் ஒருத்தன் illegalaffair வச்சுருக்கான். கடைசியாக வந்து அந்த குமரேசன் ரொம்ப 7 வருஷமாக இருந்தான், விக்னேஷ் புதுசாக சேர்ந்தான். இப்படின்னு 2 கள்ளக்காதல். ஆனால் அந்த 2 ஃபோட்டோ போட்டிருக்காங்களே, இதில் எவன் குமரேசன் எவன் விக்னேஷனே அவங்க சொல்லவே இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்சால் இந்த குமரேசன் யார் விக்னேசன் யாருன்னு கண்டுபிடிச்சிருங்க பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் தான் உட்காந்து இதில் யார் குமரேசனாக இருக்கும் யார் விக்னேஷாக இருக்கும், 2 பேருமே ஒரே ஏஜ் மாதிரியே இருக்குது, கண்ணாடிலாம் ஒருத்தன் போட்டிருக்கான், எவன் குமரேசனாக இருப்பான் அப்படி இப்படின்னு யோசித்து பார்த்ததில்ல. நானே கண்டுபிடிக்கல. நம்மளுடைய தினமலர் பேப்பரில் அவங்க பேர் ஃபோட்டோவோடு வந்துருச்சு. அதில் பாருங்கள், கண்ணாடி போட்டிருக்கிறவர் தான் விக்னேஷ். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ரொம்ப ஸ்டைல் பாண்டியாக இருக்கிறார்ல, அவர் தான் வந்து குமரேசனா. அந்த குமரேசன் தான் வந்து பல நாள் காதலன், 7 வருட கள்ளக்காதலன். இந்த விக்னேஷ் கண்ணாடி போட்டிருக்கிற தம்பி வந்து கொஞ்ச காலமாக சமீபத்திய கள்ளக்காதலன். பார்த்துக்கோங்க, இதுக்கெல்லாம் விடையே கிடையாது. இது டெய்லி பல கள்ளக்காதல் வரும். ஓகே.